டைப் 2 டயபெட்டிஸில் கொடுக்குற மருந்து வகைகளில் இன்னொன்று முக்கியமானது INSULIN MIMETICS. இந்த INSULIN MIMETICS வகை மருந்துகள் செல்களுக்கு இன்சுலின் செல்லும் வழித்தடத்தை மேம்படுத்த, செல்களுக்கு இன்சுலினை கொண்டு சேர்க்கறதுல முக்கியமான பங்கு வகித்து இன்சுலின் ரிசப்டார்களின் உள்ளார்ந்த டைரோசின் கைனேஸை மேம்படுத்துகிறது. இதே வேலையை செலினியம், வேனடியம் அப்படின்ற தாது உப்புக்கள் கூட பண்ணுது. இந்த செலினியம், வேனடியம் இதெல்லாம் வந்து சப்ளிமெண்ட்டாக தான் கிடைக்குது. இதனால நமக்கு லோ சுகர் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த இன்சுலின் மைமெட்டிக்ஸ்ல இன்னொரு வகை இன்சுலினுடைய செல்களை தூண்டி, அதாவது பீட்டா செல்லை தூண்டி இன்சுலினை அதிகமாக சுரக்க வைக்கிறது. கணையத்தை பிழிஞ்சு எடுத்து இன்சுலினை அதிகமாக சுரக்க வைக்கிறதுனால தொடர்ந்து இந்த வகை மருந்துகள் எடுக்கும் பொழுது கணையம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்சுலின் மைமெட்டிக்ஸ்ல இன்னொரு வகை இருக்கு. அது என்ன பண்ணுது அப்படின்னா லிவருடைய செயல்பாட்டில் தலையிட்டு அதோடைய சர்க்கரை உற்பத்தி திறனை குறைச்சி சர்க்கரையை மெதுவாக ரிலீஸ் பண்ண வச்சு அதன் மூலியமா நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை குறை. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அட்வைசபிள் மெடிசன் கிடையாது. நியாயமாக பார்த்தா நம்ம வந்து சர்க்கரையை வந்து உபயோகிக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் பார்க்கணும். உற்பத்தியையே குறைக்க சொல்றது அப்படின்றது வந்து சரியான முறை இல்லை அப்படின்றது தான் ஆசிரியருடைய கருத்து. அதாவது நாம் உண்ணும் குளுக்கோஸ் முழுமையாக சக்தியாக வெளியேறணும், அல்லது குளுக்கோஸை சாப்பிட்றதை நிறுத்திட்டு பேலியோ டயட்டுக்கு நம்ம மாறணும். இது ரெண்டு தான் வந்து சர்க்கரை வியாதிக்கு தீர்வாக இருக்க முடியும். இந்த இன்சுலின் மைமெட்டிக்ஸில் இன்னும் நிறைய வகைகள் இருக்குது. இதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம்.